Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். நம்ம தொடர்ந்து இந்த வருஷத்துல பிசாசினுடைய தந்திரங்களை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஒரு ஹீரோ இருக்கான்னா ஒரு வில்லன் இருப்பான். அதுபோல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்கு துணையா இருக்கிறாருன்னா அதற்கு எதிராக பிசாசு நமக்கு ஒரு வில்லனை போல இருக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எதிரினுடைய பலத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அவனோட கூட நம்ம யுத்தம் பண்ண முடியும். இந்த தொடர்ந்து இந்த வருஷத்துல வாரத்துல ஒரு முறை சாத்தானுடைய தந்திரங்கள் என்று சொல்லி அந்த தலைப்புல மாண்டுடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். இன்னைக்கு தியானத்துக்கென்று மத்தேயு எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிசாசுக்கு வச்ச பேர் என்னன்னா சோதனைக்காரன். அவனுக்கு பேர் என்னவா? சோதனைக்காரன். அல்லது சாத்தானுக்கு இன்னொரு பெயர் சோதனைக்காரன். அவன் யாருன்னா சோதிக்கிறவன். ஒரு கிளாஸ்ல எல்லாரும் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு அந்த ரைடு வர்றதுக்கு சோதனை செய்யறதுக்கு உள்ள வருவாங்க, ஃப்ளையிங் ஸ்குவாட் வருவாங்க. வந்து யார் யார் பிட் அடிக்கிறா, யார் யார் காப்பி அடிக்கிறான்னு சொல்லிட்டு கவர்மெண்டோட அத்தாரிட்டி பெற்று அனுமதி பெற்று உள்ளே வருவாங்க. வந்து தப்பு செய்கிறவங்கள அந்த பிடிச்சி அந்த பரீட்சையை எழுத விடாம அவங்கள வெளியில கொண்டு போவாங்க. அது மாதிரி ஆண்டவருடைய அனுமதியோடு கூட இந்த பிசாசு தேவனுடைய பிள்ளைகளை சோதிக்கிறான். வெளியில உள்ளவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்க ஏற்கனவே பிசாசுடைய கையில இருக்கிறதுனால அவங்கள சோதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா தேவனுடைய பிள்ளைகளை பிசாசு வந்து தேவனுடைய அனுமதி பெற்று சோதிக்கிறானா. அவனுக்கு பெயரே சோதனைக்காரன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வமாக இருந்தும் பிசாசு வந்துட்டு ஆண்டவரை சோதிச்சான். மூன்று விதமான சோதனைகள் அவரை சோதிச்சான். மூன்று சோதனைகளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெயம் எடுத்தார். ஜெயிச்சதுக்கு அப்புறம்தான் ஊழியங்களில அல்லது அவர் வந்த சித்தத்தை நிறைவேற்றும்படி பிதாவாகிய தேவனால் அவர் பயன்படுத்தப்படுகிறார். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சோதிக்கப்படுகிறாருன்னா நம்மளாம் எம்மாத்திரம். எல்லாரும் சோதிக்கப்படுவதற்கு நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால பிசாசுடைய தந்திரங்களை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பிசாசு ஒரு சோதனைக்காரன் என்பதை நம்ம மறந்து போகக்கூடாது. பேதுருடைய வாழ்க்கையில பிசாசு தேவனுடைய அனுமதியை பெற்று அந்த சோதனைக்குட்படுத்தி நான் பேதுருவை. ஆண்டவர் சொன்னார், சுலகுல புடைக்கிறது போல உன்னை புடைக்கிறதுக்கு பிசாசு என்கிட்ட வந்துட்டு உத்தரவு கேட்டுக்கிட்டான், ஆனாலும் நான் உனக்காக ஜெபம் பண்ணிட்டேன், நீனும் சோதனைக்குட்படாதபடிக்கு நீனு வந்துட்டு ஜெபத்துல இரு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுன்னு சொன்னார். ஆனாலும் பேதுரு அந்த தூக்கம் வருகிற நேரத்துல அந்த விழித்து ஜெபிக்காம தூக்கத்துக்கு இடம் கொடுத்ததுனால அன்னைக்கு இரட்சகர் இயேசு கிறிஸ்துவ தெரியாதுன்னு மறுதலிக்கிற இடத்துக்கு வந்து அவ்வளவு பெரிய பிரதான அப்போஸ்தலனாய் அழைக்கப்பட்ட பேதுருவே சாத்தானுக்கு இடம் கொடுத்து சாத்தானுடைய தந்திரங்களிலே சிக்கிக்கொண்டு நீதிபரராகிய இயேசுவை எனக்கு தெரியாது என்று மறுதலித்து விட்டார். அப்ப பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு விழிப்புணர்வோட கூட இருக்கணும். ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம ஆண்டவரை பின்பற்றி பிசாசை ஜெயிக்கிறவங்களா இருக்கணும். பிசாசு எந்த வழியில வர்றான்னு சொல்லிட்டு நம்ம கண்காணிப்போட இருந்தா மட்டும்தான் கிறிஸ்துவ வாழ்க்கைய நம்ம ஜெயிச்சு ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை நம்ம வாழ முடியும். சிம்சோனை பார்த்துக்கிறீங்களேன். சிம்சோன் வந்துட்டு பெரிய ஒரு அழைப்பை பெற்றவன். பெலிஸ்தியரை கொல்லும்படியாக, பெலிஸ்தியரை ஜெயிக்கும்படியாக தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு பெரிய பாத்திரம். ஆனால் இந்த சிம்சோனுக்குள்ளே இச்சை என்கிற இந்த பாவம், இந்த சோதனை பிசாசினால் கொண்டு வரப்பட்டு அவன் அதுல வீழ்ச்சி அடைஞ்சதுனால சிம்சோன் தன்னுடைய எல்லா அழைப்பையும் இழந்து போய் கடைசியில ஏதோ ஆண்டவரே எனக்கு மனம் இறங்கும்னு சொல்லி கடைசியில கொஞ்சம் பெலிஸ்தியர்களை கொண்டு அவன் மரித்து போனான். பூரணமா ஆண்டவருடைய சித்தத்தை செஞ்சா நம்ம சொல்ல முடியாது. யூதாசை பார்த்தீங்கன்னா அவனுடைய வீக்னஸ் பொருளாசை, பண ஆசை. பிசாசு அது மூலமா சோதிச்சு யூதாசை கெடுத்து போட்டான். அவன் அழைப்பை நிறுத்தி யூதாசை வந்துட்டு தற்கொலை செய்யற அளவுக்கு கொண்டு வந்துட்டான். சாலமோனுடைய வாழ்க்கையில யாருக்குமே கொடுக்கப்படாத பெரிய விசேஷித்த ஞானத்தை சாலமோனுக்கு ஆண்டவர் கொடுத்தார். ஆனா சாலமோனோ அந்நிய ஸ்திரீகள் அநேகர் அவன் அவன் திருமணம் பண்ணதுனால கடைசியில ஆண்டவர் அழைத்த அழைப்பை விட்டு விலகி அவன் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை முடிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தேவ மனுஷர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட சோதனையில சிக்குண்டு அவர்கள் தோல்வியடைந்து, சிலர் ஏதோ கடைசி நேரத்துல கர்த்தருடைய இரக்கத்தை பெற்று ஜெயிச்சாங்க, சிலர் முற்றிலும் தோல்வி அடைந்தார்கள். யோசேப்புடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சோதனை வந்துச்சு, ஆனாலும் தா தானியேலுடைய வாழ்க்கையிலும் சோதனை வந்துச்சு. ஆனா இந்த ரெண்டு பேரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வந்து அந்த சோதனையை ஜெயிச்சுட்டு அவங்க வெளியில வந்தாங்க. இன்னைக்கு இதை கேட்கிற நம்மள்ட்ட ஆண்டவர் பேசுற காரியம் அதுதான். இந்த முதல் வாரத்துல ஆண்டவர் நம்மள்ட்ட கேட்கிற கேள்வி, இந்த சோதனைக்கு நம்ம எப்படி தப்பிக்க போறோம், இந்த சோதனையில நம்ம எப்படி ஜெயம் எடுக்க போறோம்? ஒரு காரு சோதிக்கப்பட்டால் மட்டும்தான் அது ஒரு ரோட்ல ஓடுறதுக்கு அது தகுதி பெறும். ஒரு தகுதி பெறாத ஒன்றை யாரும் உபயோகப்படுத்த மாட்டாங்க. அப்ப ஒரு வாகனமா இருந்தாலும் அது சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியது இருக்கிறது. இந்த எலக்ட்ரானிக் பொருளை பார்த்தீங்கன்னா கியூசி செக்கப் அப்படின்னு இருக்கும். அதாவது குவாலிட்டி செக் பண்ணியாச்சு, இதை நீங்க தைரியமா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பொருளை நடைமுறைக்கு வியாபாரத்துக்கு கொண்டு வர்றாங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம பரலோகத்துக்கு போவதற்கு முன்பாக அல்லது நம்மை கொண்டு கர்த்தர் இந்த பூமியில ஏதாவது ஒரு காரியத்தை விசேஷமா செய்யணும்னா அதற்கு முன்னாடி பிசாசு நம்மை சோதிக்க வருவான். தேவனே சில வேளைகள்ல அதை அனுமதிப்பார். நல்லா புரிஞ்சுக்கிறணும், நம்ம எதுல வீக்கோ, அதுல தான் பிசாசு நம்மளை சோதிப்பான். ஆண்டவரும் அதற்கு அனுமதி கொடுப்பார். ஏன்னா அந்த வீக்கான பார்ட்னால நம்ம வந்துட்டு பின்னாட்களை வீழ்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஆண்டவரும் அதை அனு அனுமதிக்கிறார். நாம் அதை ஜெயிக்கும் வரை அவர் நமக்கு உதவி செய்கிறார். எனவே பிசாசுடைய சோதனை வரத்தான் செய்யும். ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் ஆண்டவர் நமக்கு பலன் தந்து கொண்டே இருப்பார். அவன் நம்மள்ட்ட போராடிக்கிட்டே தான் இருப்பான். ஆனா ஆண்டவருடைய பலத்தை வாங்கி சீக்கிரத்திலே நாம் இந்த போராட்டத்தை, இந்த சோதனையை ஜெயிச்சிடணும். ஜெயிச்சு ஆண்டவரிடத்துல ஒரு சாட்சி வாங்குற அளவுக்கு, பிசாசு வெட்கப்பட்டு போகிற அளவுக்கு நம்ம அந்த சோதனையை ஜெயிக்க தான் ஆண்டவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து அப்படிதான் அந்த சோதனையை ஜெயிச்சு பிதாவாகிய தேவனால் நற்சாட்சி பெற்றார். இவர் என் நேசகுமாரன் என்று சொல்ற அளவுக்கு ஆண்டவர் எல்லா சோதனைகளையும் ஜெயித்தார், ஜெயம் எடுத்தார். அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நமக்குள் பரிசுத்த ஆவியானவரும் உள்ள இருக்கிறார். அதனால இந்த வார்த்தை கேட்கிற இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கணும். எந்தவித சோதனை நமக்கு வந்தாலும் அதை நம்ம கண்டறிஞ்சு அதுல இருந்து தப்பி பிழைத்து சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபத்துல இருந்து அந்த சோதனைகளை நம்ம ஜெயிக்கும் போது நிச்சயமாய் பின் நாட்களில கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை கொண்டு தேவன் வைத்திருக்கிற தேவ திட்டம் நிச்சயமாய் நிறைவேறும் என்பதில் சந்தேகமில்லை. மீண்டும் அடுத்த வாரத்துல இதே தலைப்பின் கீழ் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்போம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.